மருமகள் கமலா அழுகிறாள். குளியறைக்குள் கிழவர் தலையில் பாதி தரையில் பாதியாக தண்ணீரை ஊற்றி கொண்டிருந்த போது அவரது 8 வயது பேரன் செல்வம் கதவை இடித்து கொண்டிருந்தான். தாத்தா, சீக்கிரமா குளிச்சு முடிங்க, மார்னிங் ஷோக்கு டைம் ஆகுதுன்னு மம்மி சொல்றாங்க. கிழவர் காதில் பேரன் சொல் எடுபடவில்லை என்றால் அவன் குளியலறை கதவை அடித்த வேகத்தில் இருந்த சத்தம்தான் காரணம். அவர் நிதானமாக முதுகை தேய்த்து கொண்டிருந்தார். பேரன் கதவை ஓங்கி ஓங்கி குத்தினான். சினிமாவுக்கு சீக்கிரமா போக முடியவில்லையே என்கிற ஆத்திர குத்தாகவும் அம்மாவை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற ஆசை சத்தமாகவும் கதவில் ஒலித்து கொண்டிருந்தது. கமலா பொறுமை இழந்தவளாய் கை கடிகாரத்தை பார்த்தாள். டம்பையை அங்கு இங்குமாக ஆட்டினாள். அவள் வேகத்துக்கு ஈடு கொடுப்பது போல் பையன் பலமாக கத்தினான். மகனை பார்த்து, கதவுக்கு ரோசம் வந்து உடைஞ்சிட போகுதுடா, அது கூட ரோசம் தாங்காம உடஞ்சிரும், ஆனா மனுஷங்களுக்கு தான் ஒன்றும் கிடையாது என்றாள். அவள் நல்லவள், என்றைக்குமே மாமனாரை நேரடியாக திட்டமாட்டாள். அவர் குரல் நின்ற போதே குளியலறைக்குள் தண்ணீரின் சலசலப்பு சத்தமும் நின்றது. நையாண்டி மேல மாறி ஒலித்த கதவின் சத்தத்தையும் குழாயின் இரைச்சலையும் மீறி வேகமாக ஒலித்த மருமகக்காரியின் குரல் வெம்மையில் குளிரை மறந்தவராய் கிழவர் அவசர அவசரமாக துண்டை வைத்து தலையை தேய்த்து கொண்டே வெளியே வந்து ஓர் ஓரமாக உட்கார்ந்திருந்தார். மருமகக்காரி ஒரு தட்டில் சோற்றை போட்டு வேகமாக தரையில் வைத்தார். கிழவர் சோற்றை பிசைந்தார். உப்பு கொஞ்சம் குறைவாக தோன்றியது. கேட்க நினைத்தார். பிறகு அந்த நினைப்பை சோற்றுடனே உள்ளே விழுங்கினார். அவள் பேச்சை கேட்டு உயிரை விடும் அளவிற்கு ரோஷா இல்லாத தனக்கு உப்பு எதற்காக என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டார். தட்டில் இருந்த இரண்டே இரண்டு துண்டு உருளைக்கிழங்கை ஒதுக்கி வைத்தார். அவருக்கு ஒத்து வராது. வாயு கோளாறு, இது போதாதென்று மூல நோய் வேறு. ஒரு சமயம் டாக்டர் அவரை கருணைக்கிழங்கை சேர்த்து கொள்ளும்படி கூறினார். மகக்காரனின் ஆணைப்படி அவள் ஒரு நாள் கருணைக்கிழங்கை பாதி தோலை உரிக்காமலேயே சமையல் செய்து போட்டாள். வாயெங்கும் எரிச்சல். ஆனா மறுநாள் வயிறு சரியானது. மறுவாரமும் கணவனின் கட்டாயத்தில் அவள் கருணைக்கிழங்கை சமைத்தாள். அந்த சமயத்தில் பேரன் செல்வம், மம்மி இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனால் டீச்சர் வெளியே தான் நிற்க வைப்பாங்க, நீங்கள் எனக்கு இன்னும் ட்ரெஸ் பண்ணலை, நான் போக மாட்டேன் என்று ஆனந்தமாய் பள்ளு பாடினான். நான் என்னடா பண்ணுறது, இந்த வீட்டில் 2 வகை குழம்பு வைக்க வேண்டியிருக்கு, அதுக்கே நேரம் போதில், உனக்கு எப்படி ட்ரெஸ் பண்ண முடியும்? கருணக்கிழங்கு இல்லாட்டி செத்தா போயிடுவாங்க. கருணை இல்லாத அந்த வார்த்தையை கேட்டு கிழவரின் வாய்க்குள் அதன் பெயரை கொண்ட அந்த கிழங்கு இறங்க மறுத்தது.
மருமகளிடம் உடம்பு சுகமாகி விட்டதாகவும் கருணை போதும் என்று கலங்கிய கண்களை தாழ்த்தி கூறிவிட்டார். கிழவர் இன்னும் சாப்பிட்டு முடிக்கவில்லை. கமலா கைகளை தெரித்தாள். இன்றும் சினிமாவுக்கு போனது மாதிரிதான். கடிகாரத்தை பார்த்தாள். கிழவர் தட்டில் மீதே இருக்க உணவை பார்த்தாள். அவள் மகனுக்கு விஷயங்களை அறிவதில் ஆர்வம் அதிகம். மம்மி, அந்த சினிமாவில் ஃபைட் இருக்குமா? நீயும் ஏண்டா என் பிராணனை வாங்குற? முதல்ல சாப்பாடோட நடக்கிற ஃபைட்டு எப்போ முடியும்னு பார்ப்போம். தலை விதி, ஒரு நாளாவது சரியான டைமுக்கு போக முடியுதா? டைம் ஆகுது மம்மி. உனக்கு தெரிகிறது எல்லாத்துக்கும் தெரியணுமே. இவள் எதுக்காக வெளியே போகணும்னு நினைச்ச காரியம் நடக்கும்போது நான் என்னத்தை பண்ணி தொலைக்கிறது? கிழவரால் மேற்கொண்டு சாப்பிட முடியவில்லை. சாப்பாட்டை வைத்து விட்டாள். எதுக்கு குறைச்சல் இருந்தாலும் ரோசத்துக்கு மட்டும் குறைச்சல் இல்லை என்பாள். அல்லது இங்கே என்ன கொட்டியா கிடக்குது, போடும்போதே போதும்னு சொல்றது என்பாள். என்ன செய்வது? அவசர அவசரமாக சாப்பிட்டார். நொறுங்க தின்று 100 வயசு வாழ வேண்டாம் என்று அந்த 70 வயது பிராணன் உணவை உருண்டை உருண்டையாக பிடித்து உள்ளே போட்டுக்கொண்டது. துக்கத்தை போல் சோறும் தொண்டையை அடைத்து கொண்டது. துக்கத்தை கண்ணீராலும் தொண்டைக்கு விக்கிய உணவு கட்டிய தண்ணீராலும் கழுவி கொண்டிருந்தாள். கடிகாரத்தின் பெண்டுலம் போல் ஆடிய கைகளை வைத்து தட்டை கழுவினார். கைகால் என்ன விழுந்தா போச்சு, இச்சி தட்டா நான் கழுவுறதுக்கு என்று ஒரு நாள் மருமகக்காரி சுவரை பார்த்து கொண்டு சொன்னதை கேட்டதிலிருந்து அவர்தான் தட்டை கழுவுவார். அவள் அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே போயிருக்கலாம் என்றாலும் தட்டை கழுவாத அவள் அந்த தட்டை எடுத்து சமையல் அறையில் வைத்து பூட்டிவிட்டு சாவியை கொண்டு போவதில் ஒருவர் திருப்தி அடைந்தாள். கண் மங்கலான அவரிடம் எவராவது பேச்சு குரல் கொடுக்கும் சாக்கில் தட்டை தூக்கி கொண்டு போனால் அவள் இன்னொரு ஈயத்தட்டுக்கு எங்கே போவாள்? தட்டி கெட்ட இந்த விவகாரம் முடிந்ததும் கிழவர் ஒரு மூலையில் சாய்ந்தார். கமலா வெளியே கிடந்த ஈசி சேரை எடுத்து பெட்ரூம்குள் போட்டு பூட்டிவிட்டு சமையல் அறையில் தொங்கவிட்ட பிறகு பையையும் அதை தூக்கிய கையையும் வீசிக்கொண்டு வெளியேறினான். இந்த கிழவரும் எல்லாரும் மாறியும் ஒரு காலத்தில் இளைஞராக தான் இருந்தார். ஆனால் அதே எல்லோரையும் மாதிரி கண்டுக்காமல் இருக்காமல் அன்னை தந்தையை மனைவிக்காரி எப்படி பராமரிக்கிறார் என்பதை பராமரித்து கொண்டிருந்தார். போதுமான அளவு இருந்த நிலப்புலன்களை கவனித்து கொண்டு ஒரு சுயமரியாதை மனிதராக தான் திகழ்ந்து வந்தார். ஒரே மகனை படிக்க வைத்து அவன் குடி குடித்தனமாக இருப்பதை கிராமத்தில் இருந்து கொண்டே ஆனந்தமாக பார்த்து கொண்டிருந்தாரே தவிர அந்த மகன் தன்னோடு வந்து தங்கும்படி கேட்டபோது தட்டி கழித்தவர்தான் இவர். ஆனால் மகன் வந்து அப்பா, மெட்ராஸில் ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்கேன். நம்ம சொத்தை விற்று 1,00,000 ரூபாயில் ஒரு வீடு கட்டினால் வாடகை நிறைய வரும். எனக்கும் வாங்குகிற சம்பளம் கட்டிப்படி ஆகலை என்று சொன்னபோது அவன் நீட்டிய இடத்தில் கையெழுத்து போட்டு விட்டார். வயது 70 தாண்டியதும் அவரால் எதுவுமே இயலாமல் போனபோது மகன்காரன் தன்னுடன் வந்து தங்கும்படி கேட்டதும் பெற்ற மகன் மடியில் தலை வைத்து பேர பிள்ளையின் கன்னத்தை வருடிவிட்டு கொண்டே உயிரை விட வேண்டும் என்ற பாசத்தில் வந்த பாமரன் இந்த முதியவர். 10 மணி 2ஆகி விட்டது. மருமகளையும் பேரனையும் காணோம். சினிமா எப்போதே விட்டிருப்பார்களே, இன்னும் ஏன் வரவில்லை? ஒருவேளை ஏதாவது கார் மோதி இருக்குமா? நகையை திருடுவதற்காக கழுத்த, அட கடவுளே, இன்னும் ஏன் வரவில்லை? கிழவர் நிலை கொள்ளாமல் தவித்தார். வாசலுக்கும் வராண்டாக்குமாக நடந்தார். பேரன் அடிபட்டு இரத்த வெள்ளத்தில் கிடப்பது போலவும் மருமகள் மயக்கமடைந்து கிடப்பது போலவும் ஓர் எண்ணம். அவர் உடம்பு வியர்த்தது, உள்ளம் விம்மியது. கடவுளே, என்ன எடுத்துக்கொள், என் பிள்ளைகளை விட்டுவிடு. திடீரென்று கதவை தட்டும் சத்தம் கேட்டது. அவர் சந்தோஷமாக போய் கதவை திறந்தார். இரண்டாவது தெருக்காரி ஒருத்தி பிரசனமானாள். கமலா இன்னும் வரலையா என்று கேட்டா. வரவில்லையே என்ற ஆதங்க அபிநயத்துடன் அவர் கையை ஆட்டினார். அவளோட அப்பா இன்னைக்கு மாயவரத்துல இருந்து வரார். சினிமா விட்டதும் ஸ்டேஷனுக்கு போகணும்னு அவ சொன்னது இப்பதான் ஞாபகத்துக்கு வருது என்று சொல்லிக்கொண்டே அவள் போனாள். கிழவருக்கு போன உயிர் திரும்ப வந்தது. மருமகனும் பேரனும் பத்திரமாக இருக்கிறார்கள் என்ற எண்ணம் பய உணர்வை துரத்தியது. பய உணர்வு போனதும் பசி உணர்வு வந்தது. கோர பசி. இந்நேரம் எதையாவது ஒன்றை சாப்பிட்டிருப்பார். மருமகள் வரவில்லை. மணி 6ஆகி விட்டது. பசி கிழவரை தின்றது. அதோ இதோ என்று 7 மணிக்கு கமலா தன் தந்தையுடன் வந்து சேர்ந்தாள். அவசர அவசரமாக அறையை திறந்து ஈசி சேரை கொண்டு வந்து போட்டுக்கொண்டே, இதில் சாஞ்சுக்கங்கப்பா என்று சொல்லிவிட்டு ஒரு நாற்காலியில் உட்கார்ந்தாள். அவள் தந்தை ராமநாதனுக்கு 60 வயசு இருக்கலாம். கிழவருடன் பேசினார். ஆனால் அவருக்கு பசி வாயை அடைத்திருப்பதே அவருக்கு பேச விருப்பமில்லை என்று வேறு விதமாக எடுத்துக்கொண்டு மகளிடம் பேசி கொண்டிருந்தார். மணி 8ஆகிவிட்டது. கமலா இன்னும் சமையலறைக்குள் போகவில்லை. கிழவர் வயிற்றை பிடித்து கொண்டார். அவளோ, நீங்க ஏன் தோசையை அப்படியே வச்சிட்டீங்க என்று தந்தையிடம் கேட்டுக்கொண்டிருந்தாள். பிறகு இருவரும் மாலையில் தாங்கள் சாப்பிட்ட ஓட்டலின் தரத்தை பற்றியும் ஜனதா சாப்பாடு பற்றியும் பேசி கொண்டிருந்தார்கள். கிழவர் வயிற்றில் 2 கையை வைத்து கொண்டார். ஒரு வழியாக 9 மணிக்கு கமலா சமையலறைக்குள் போனார். கிழவர் அந்த அறையும் அவள் நடமாட்டத்தையும் பார்த்து கொண்டிருந்தாள். துடித்த வயிற்றுக்கு ஆடு கைகளை அணைப்பு கொடுத்து ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார். 10 மணிக்கு உணவு பரிமாறப்பட்டது. வாங்கப்பா என்று தந்தையை கனிய கனிய சொல்லிவிட்டு மாமனாரை தட்டு முன் உட்காரும்படி எரிய எரிய பார்த்தாள். உங்களுக்கு பைல்ஸ் இருக்கிறதுனால கருணக்கிழங்கு குழம்பு வச்சேன், புளி அதிகமாக சேர்த்திருக்கேன், காராது என்று தந்தையிடம் சொன்னாள். ராமநாதனுக்கு 4 நாள் ராஜயோகம். மகளுடனும் பேரனுடனும் பகலில் வெளியே போய்விடுவார். இதனால் கிழவர் சில சமயம் பட்னி கிடங்க நேர்ந்தது. அவர்கள் வெளியே போகும்போதெல்லாம் அந்த ஈசி சேர் உள்ளே போய்விடும். ஒரு வழியாக அன்று காலையில் ராமநாதன் ஊருக்கு புறப்பட்டார். மகள் செய்து கொடுத்த இனிப்பு பண்டங்களை ஒரு பையில் போட்டு வைத்துக்கொண்டு அதில் ஒன்றை கிழவருக்கு நீட்டினார். அப்போதான் இப்படிப்பட்ட ஒன்று வீட்டில் உருவாகி இருப்பதை தெரிந்த கிழவர் வேண்டாம் என்று சைகை செய்தார். மகள்காரி கனிவோடு தந்தையை பார்த்தார். உடம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கங்கப்பா, ஏற்கனவே உங்களுக்கு பைல்ஸ், இப்போ வாதம் வேறையா, உடம்பு எப்படி இருந்தா என்னம்மா, சீக்கிரமா ஆண்டவனோட போய் சேர்ந்துடணும். என்னப்பா இப்படி பேசுறீங்க? உங்ககிட்ட சொல்லாமா யார்கிட்டமா சொல்றது? இந்த நாலே நாள் தான் நான் இந்த வருஷத்துல வாழ்ந்த உண்மையான நாட்கள். ஊருக்கு போனதும் நரகம்தான். உன் அன்னிக்காரி ஒரு நாள் கூட வயிறார சோறு போட மாட்டாள். தெருநாயை நடத்துகிற மாதிரி நடத்துகிறா. உன் அண்ணன் என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு நல்ல பலகாரம் வாங்கிட்டு வந்தால் போதும், அன்றைக்கு முழுவதும் அவன் கூட வேறு சாக்கில் சண்டைக்கு போவாள். என்னையும் ஜாடமாடையா திட்டுவாள். நான் உயிரோடு இருக்கிறதே தப்புமா? ராமநாதனின் கண்கள் கலங்கின. கமலா அழுதே விட்டாள். இங்கேயே இருங்கப்பா, உங்களை ராஜா மாதிரி கவனிச்சுக்கிறேன் கேவலுடைய கூறினாள். ராமநாதன் மகள் முதுகை செல்லமாக தட்டிவிட்டு போய்விட்டார். அன்று மத்தியானம் சாப்பாடு ஆகவில்லை. கமலாவுக்கு அழுவதற்கே நேரம் போதாததால் சமையலறைக்குள் அவளால் போக முடியவில்லை. எப்படி இருந்த அப்பாவை அந்த மூதேவி அன்னிக்காரி இப்படி நடத்தியிருக்கிறாள். அவள் உருப்பிடுவாளா? வயிறார சோறு போட மாட்டாளாமே, ஜாட மாடையாக திட்டுவாளாமே. அடி பாதகி, உன் அப்பனுக்கு இது மாதிரி வராமல் போகாது. வினை விதைக்கிறவன் வினையை அறுத்து தாண்டி ஆகணும். அன்னிக்காரியை மனதில் சபித்து கொண்டும் சில சமயம் தன் பாட்டுக்கு உறக்க சொல்லி கொண்டும் அழுது கொண்டே இருந்தாள் கமலா. அதனால் மணி பகல் 2 ஆகியும் கிழவருக்கு எதுவும் கிடைக்கவில்லை. கமலா இன்னும் அழுவதை நிறுத்தவில்லை. கிழவர் பசி தாங்க முடியாமல் வாஷ் பேஷனின் குழாயை திறந்து தண்ணீரை குடித்து கொண்டிருந்தார்.